தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழையில் மின்சார வசதியின்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இருளில் தவிக்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பெரியதாழை முத்தம்மாள்புரம் பகுதியில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் நாற்பத்தோரு பயனாளிகளுக்கு பட்டா வழங்கப்பட்ட நிலையில் மின் இணைப்பும் குடிநீர் வசதியும் செய்து கொடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இருளில் வாழும் அப்பகுதி மக்கள் பாம்பு உள்ளிட்ட விஷ பூச்சிகளால் பாதிக்கப்பட்டதோடு மாணவ மாணவிகள் படிக்க முடியாமல் வேதனைக்குள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியில் கட்டப்பட்ட நீர்த்தேக்க தொட்டிக்கும் இணைப்பு கொடுக்காமல் வெறும் காட்சி பொருளாகவே காணப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் பலமுறை தாலுகா அலுவலகத்திலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மனு அளித்தும் நேரடியாக கோரிக்கைகள் விடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டதில் உரிய பதில் அளிக்குமாறு மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் ஆகியோருக்கு கடந்த டிசம்பர் மாதம் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் முத்தம்மாள்புரத்தில் குடியிருக்கும் மக்களை காலி செய்துவிட்டு புதிதாக பத்து நபர்களுக்கு பட்டா வழங்கிடும் வகையில் நில அளவீடு செய்வதற்காக வருவாய்த்துறையினர் வந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததோடு வருவாய்த்துறையினரை உள்ளே விடாமல் கயிறு கட்டி தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்களுடன் தாசில்தார் இசக்கி முருகேஸ்வரி தலைமையில் சமாதான கூட்டம் நடைபெற்ற நிலையில் உங்களுக்கு அளிக்கப்பட்ட பட்டா ரத்தாகிவிட்டதாகவும் இனி உங்களுக்கு அந்த இடம் கிடையாது என்று கூறியதால் அதிர்ச்சியடைந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கண்ணீர் விட்டு கதறினர்.
இதுக்கெல்லாம் அந்த குழப்பத்துக்கு காரணமே பஞ்சாயத்தில் வேலை செய்கிற முத்துலட்சுமி தேவியும் சண்முக சுந்தரம் இவங்க ரெண்டு பேர் தான் எங்களை மக்களை வந்து ரெண்டு பிரிவினை ஆக்குறாங்க. இதுக்கு எங்களுக்கு எந்த பதிலும் அங்கே போய் கேட்டால் அவங்களுக்கு தான் அளக்க வந்திருக்கோம், நீங்களாம் வெளியே போங்கம்மா, உங்களுக்கு இங்கே இடம் இல்லை, அவங்களுக்கு கொடுத்தாச்சு, இது நத்தம். அவ கா இப்படி சொ சொல்றதுக்கு விட்டு சொல்கிறா, உங்களெல்லாம் காலி பண்ணிட்டு புல்டோசர் வச்சு இடிச்சு நான் உங்களை தள்ளிட்டு அவங்களுக்கு இடம் கொடுக்கணும் இல்லையான்னு பாருங்க. அவ்வளோ அதிகாரி என் கையில்.
வெளிச்சத்திற்காக மின்சாரமும் உயிர் வாழ தண்ணீரும் வழங்க கேட்டால் இருக்குமிடமே சொந்தமில்லை என அதிகாரிகள் கூறிய நிலையில் அதனை ஏற்காத அப்பகுதி மக்கள் இரவு பகலாக போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
எங்களுக்கு வந்து முப்பது வருஷம் ஆச்சு சார். நாங்கள் இதில் பத்து வருஷமாக குடியிருக்கோம். அந்த பத்து பேருக்கு இந்த இடத்த கொடுத்து அவங்க எங்களை காலி பண்ணி ஓட சொல்லுவாங்க, விரட்டுறாங்க எங்களை. அதாவது வந்து எங்களை மன நோவை வச்சுட்டாங்க. இனிமேல் எங்களுக்கு இந்த இடத்துல சாவு தான் முக்கியம். எங்களை விரட்டத்தான் செய்கிறாங்க, எங்களால் முடியல. அவங்க எங்களை ப்ரெஷரை கொடுத்து கொடுத்து மன அழுத்தத்துக்கு உண்டாயிரும். எப்போ
இந்நிலையில் டிஎஸ்பி சுபகுமார் தலைமையிலான போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்படாத மக்கள் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாங்கள் தீர்வை கேட்டு மறியல் பண்ண போகிறோம்னு சொன்னதுனால எங்களுக்கு தாசில்தார் அம்மா அனு கூப்பிட்டாங்க எங்களை. அங்கே மீட்டிங் போட்டிருக்கோம் வாங்கன்ட்டு. அங்கே வச்சு பேச கூப்பிட்டுட்டு உங்கள் இடம் ரத்தாயிட்டு அதனால் உங்களுக்கு அந்த இப்போ கிடையாது, அந்த பட்டாவே செல்லாதுன்னு சொல்கிறாங்க. செல்லாதுன்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து அளக்க வந்திருக்காங்க. இது எந்த இப்போ எல்லா அதிகாரியும் வந்து நீங்கள் அளந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும், அளக்க விட்டா தான் நம்ம கிடைக்கும்னா கேட்டால் அவங்களுக்கு தான் அளக்க வந்திருக்கோம், உங்களுக்கும் அளக்க வரலன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு நாங்கள் படிப்பறிவு இல்லாத மக்களுங்க, எங்களுக்கு எங்களுக்கு எதாவது பேசவும் தெரியல, என்ன தான் செய்யணும்னு தெரியாமல் நாங்கள் தவிச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அரசாங்கம் இது ஒரு பதில் சொல்லணும்.
முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆதிதிராவிடர் நலத்துறையினரால் வழங்கப்பட்ட இடத்தில் மின்சார வசதி மற்றும் குடிநீர் வசதியின்றி குடியிருந்து வருபவர்களை காலி செய்துவிட்டு புதிய நபர்களுக்கு பணத்தை பெற்றுக்கொண்டு பட்டா வழங்க நில அளவீடு செய்ய வருவதற்கு எதிராக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளதால் தொடர்ந்து அப்பகுதியில் பதற்றம் நீடித்து வருகிறது.
முப்பது ஆண்டுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டா தந்தாங்க. ஆனால் அந்த வீ வீட்டுமனை பட்டாவில் வந்து எங்களுக்கு தண்ணியோ கரண்டோ எந்த வசதியுமே கிடையாது. ஆனால் நாங்கள் எல்லா ஆஃபீஸர்கிட்டையும் போய் இப்போ தீர்வை கேட்டு நாங்கள் போனாக்கி எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. எல்லா கலெக்டர்கிட்டேருந்து எல்லார்ட்டையுமே நாங்கள் கொடுத்துட்டோம். ஆனால் எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே அவங்க எங்களுக்கு தர மாட்டேக்காங்க. கோர்ட்டு வரை நாங்கள் போயிட்டோம், எங்களுக்கு எந்த பதிலுமே தர மாட்டேக்காங்க. ஆனால் இப்போது வந்து ஒரு பத்து பேருக்கு நாங்கள் நாங்கள் இருக்க இடத்துலையே வந்து பத்து பேருக்கு வந்து பட்டா போட்டு, புது பட்டா போட்டு, அதாவது நாங்கள் இருக்கிற இடத்துலையே கொடுத்துருக்காங்க நம்பர் போட்டு.
வாழ்வதற்காக அரசு அளித்த இடத்தில் எந்த வசதியும் இன்றி பல்லாண்டுகளாக வாழ்ந்து வரும் மக்களின் குறைகளை தீர்க்காமல் கொடுத்த இடத்தையே அரசு பறிக்க நினைப்பது எந்த விதத்தில் நியாயம் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.